ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பதினாறாவது நாள் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய பதினாறாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய பதினாறாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய பதினாறாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இது திருப்பாவையினுடைய பதினாறாவது பாசுரமாக ஆண்டாள் நாச்சியார் அருளியிருப்பது. இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானேன்னு கூப்பிடுறாங்க. எங்களுடைய தலைவனாய் இருக்கின்ற நந்தகோபனினுடைய திருமாளிகையை பாதுகாக்கின்ற காவலனே, நந்தகோபனினுடைய அந்த மாளிகையை கோயில் காப்பானேன்னு சொல்றாங்க பாருங்க. அவர்களையெல்லாம் காக்கின்ற தலைவன் அவர். ஆயர்பாடிக்கு அவர் தலைவர் நந்தகோபர், கண்ணபிரானினுடைய தந்தையார். அவர் இருக்கின்ற அந்த மாளிகையை கோவில் போல பாவிக்கின்றார்களாம் அங்கே இருக்கின்ற ஆயர்பாடியிலே இருக்கின்ற கோபிகைகள். அதனால நந்தகோபனினுடைய கோயில் காப்பானே, காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. ஏன் அப்படின்னா, மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தை உடையவனுமாகிய அந்த கண்ணனினுடைய ஒலி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே எங்களுக்கு சொல்லி இருக்கின்றான். அதனால அதனை வாங்கி செல்வதற்காக நாங்கள் நீராடி வந்திருக்கின்றோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். இப்போ தோழிகளையெல்லாம் எழுப்புகின்ற படலம் நிறைவடைந்து அடுத்து கண்ணனை எழுப்புவதற்காக வந்துவிட்டார்கள் எல்லாரும். அதனால கண்ணனை துயில் எழுப்பி அவர் கண்ணன் வந்து இவர்களுக்கு ஒலி எழுப்புகின்ற பறை தருவதாக சொல்லியிருக்கின்றாராம். முரசு தருவதற்காக சொல்லியிருக்கின்றார். அதனால அதை வாங்கி செல்வதற்காக வந்திருக்கின்றார்கள். வந்து கண்ணனை துயிலெழுப்புகின்ற பாடல்களை பாடி அவனை துயிலெழுப்பி அதை பெற்று செல்ல வந்திருக்கின்றார்கள். அதனால நீ கதவை திற, மாளிகை கதவை திற, கதவை திறக்க முடியாது அப்படின்னு முன்னாலேயே நீ சொல்லிராத, தயவு செஞ்சு எங்களுக்காக இந்த நிலைக்கதவை திறப்பாயாக அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவர் ஒரு செயலை செய்ய போவதாக நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா அதை சொல்கிறதுக்கு முன்னாலேயே இதை நீ செய்யாத, நீ செய்ய போகிறது சரி இருக்காது அப்படின்னு அபசகுனமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. அப்படியா அப்படின்னு ஆரம்பித்து செய்ய போகின்ற பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே அப்படின்னு அவர்களுடைய கருத்தை சாந்தமாக சொல்லலாம் அப்படிங்கிறதையும் இந்த பாடலின் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் இந்த மனித இனத்துக்காகவே தெரிவித்திருக்கின்றார். இதெல்லாம் மனித வாழ்க்கையிலே மிக மிக முக்கியம் அப்படின்னும் இந்த ஆண்டாள் இந்த பாடல் மூலமாக நமக்கு அறிவுறுத்துகின்றார் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பதினாறாவது பதிகம். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பின் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய். இது திருவெம்பாவையினுடைய பதினாறாவது பதியமாக மாணிக்கவாசக பெருமான் நமக்கு அருளியிருக்கின்றார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, முன்னிக்கடலை சுருக்கின்னு ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா? இந்த கடல் நீர் முழுவதையுமே முன்னதாகவே குடித்துவிட்டு மேலே சென்ற மேகங்கள் எல்லாமே எப்படி இருக்கின்றதாம், எங்கள் சிவனினுடைய தேவியான பார்வதி தேவியைப் போல கருத்திருக்கின்றதாம். எங்களை ஆளுகின்ற அந்த ஈஸ்வரியினுடைய சிற்றிடை மேல் மின்னல் வெட்டுகின்றது. எங்கள் தலைவியான அவளது திருவடியிலே அணிந்துள்ள பொற்சிலம்புகள் எழுப்புகின்ற ஒலியைப் போலத்தான் அந்த இடியும் முழங்குகின்றது. அவளது புருவம் போலத்தான் அந்த வானவில்லும் தோன்றுகிறது. நம்மை ஆட்கொண்டவளும் எங்கள் இறைவனாகிய சிவனை விட்டு பிரியாதவளுமாகிய அந்த தேவி தன் கணவரை வணங்கும் பக்தர்களுக்கு சுரக்கின்ற அருளைப் போல மழையே நீ விடாமல் பொழிவாயாகன்னு மழையை அழைக்கின்ற ஒரு பதிகமாக மாணிக்கவாசக பெருமான் இந்த பதிகத்தை கொடுத்திருக்கின்றார். ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்றுக்கொன்று இணைந்தது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த பாடல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்திலேயே பாருங்க, நீர் ஆவியாகி மேலே சென்று மேகமாகி குளிர்ந்து மழையாகிறதுங்கிற அறிவியல் கருத்தை ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லி இருக்கின்றார் மாணிக்கவாசக பெருமான். அதோட இயற்கையை தெய்வமாக வடித்ததன் மூலம் அதற்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையையும் தெளிவாக இந்த பாடலிலே சொல்லியிருக்கின்றார். இன்று இயற்கையை மதிக்காததன் விளைவுதான் நாம் அடிக்கடி கண்கூடாக பார்த்து அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். இனியேனும் இயற்கையை மதிக்க வேண்டும் அப்படிங்கிறதைய இந்த பாடல் மூலமாக நாம் தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்குவோம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.